Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், வாட்ஸ்அப்பில் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு, meta AI அப்படின்னு சொல்கிற அப்டேட். இதை வந்து எப்படி வந்து வாட்ஸ்அப்புக்குள்ளே கொண்டு வர்றது, வாட்ஸ்அப்புக்குள்ளே கொண்டு வந்து இதை எப்படி யூஸ் பண்ணுறது, என்னத்துக்காக அறிமுகப்படுத்திருக்காங்க அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் வந்து இந்த அப்டேட் அப்டேட் பண்ணி உங்களுக்கு வரலை அப்படின்னு சொன்னால், இதை வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு செட்டிங்குள்ளே போயிட்டு இந்த அப்டேட்டை வந்து அப்டேட் பண்ணிக்கொள்ள முடியும். இது எப்படி நம்ம இதை செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த அப்டேட் உங்களோட வாட்ஸ்அப்பில் வரல அப்படின்னு சொன்னால் நீங்களும் இதை அப்டேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவசாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வாங்க, இந்த வாட்ஸ்அப்பில் வந்த மெட்டா ஏஐயை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டுக்கு உங்களோட வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதும் இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த meta AI ஐக்கான் வந்து இதில் ஷோ ஆகும். இந்த ஐக்கான் வந்து உங்களுக்கு ஷோ ஆகலை அப்படின்னு சொன்னால் முதலாவது மெத்தட் வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் இதை வந்து அப்லோட் பண்ணிக்கொள்ள முடியும். அப்படி இல்லை உங்களுக்கு அதில் போய் அப்டேட் ஆகலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதை பேக் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் த்ரீ டாட் ஐக்கான் இருக்குது. அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி செட்டிங் ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இதில் லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செட்டிங் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் பேஜில் வந்து இந்த மாதிரி வரும். இதை ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் meta AI ஆப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் இந்த மெட்டா ஏஐயை வந்து டவுன்லோட் பண்ணிக்கொள்ள முடியும். அப்படி இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களோட வாட்ஸ்அப்புக்கு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இதை வந்து எப்படி என்னத்துக்காக யூஸ் பண்ணுறது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இந்த மெட்டா ஏஐயை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இதை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி இதில் ஹாய் அப்படின்னு சொல்லி நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னு சொன்னால் அங்கேருந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். அதோட வாட்ஸ்அப்பில் வந்து என்ன பிரச்சனை உங்களுக்கு தெரியாதோ அதை வந்து இதில் டைப் பண்ணி சென்ட் பண்ணுறதன் மூலம் அதை அதில் ஆன்சரை வந்து அவங்களே தந்துடுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து சேட் லாக் வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்றது தெரியலை அப்படின்னு சொன்னால் நான் இதில் கேட்டிருந்தேன், how to create WhatsApp chat அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணாலே போதும், அது எப்படி வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் செய்து கொள்வது அப்படின்ற ஆர்டரை வந்து அவங்க வந்து இதில் சென்ட் பண்ணுவாங்க. அதை பார்த்து நீங்கள் செய்து கொள்ள முடியும். இந்த மாதிரி நீங்கள் வாட்ஸ்அப்பை தவிர்த்து அல்லது பர்த்டே கிஃப்ட் ஒன்று வேணும் அப்படின்ட்டு நீங்கள் டைப் பண்ணாலும் கூட உங்களுக்கான கிஃப்ட்டை வந்து அது வந்து சென்ட் பண்ணும், என்ன மாதிரியான கிஃப்ட் தேவைன்றதை. இதை தாண்டி நீங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் என்ன எரர் வருது அப்படின்றத கூட நீங்கள் அதில் டைப் பண்ணி தெரிஞ்சு கொள்ள முடியும். டூ அக்கௌண்ட்டாக இருக்கலாம், அல்லது ஸ்டேட்டஸ் சம்மந்தமாக இருக்கலாம், அல்லது நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகுதில்ல, வாட்ஸ்அப்பில் வந்து எந்த மாதிரியான உங்களுக்கு சிக்கல்கள் இருக்குதோ அதை வந்து நீங்கள் இதில் வந்து கேட்குறதால வந்து உங்களுக்கு அந்த ஆன்சரை வந்து அதுவே தந்துடும். இது ஒரு பெஸ்ட்டான அப்டேட்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் மாத்திரமல்ல, சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுற எல்லா ஆப்லேயுமே இந்த மெட்டா ஏஐ வந்து கொண்டு வந்திருக்காங்க. நீங்களும் இந்த மெட்டா ஏஐ டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்பாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ ஃபாலோ பண்ணி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களாலேயும் வந்து இந்த மெட்டா ஏஐ ஆப்பை வந்து நீங்களும் வந்து பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மெட்டா ஏஐ ஆப்போட டீட்டெயில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியலை அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.